இனிய தமிழ் இனிமையாக பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் என் இனிய தமிழ் வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவில் பார்க்க இருப்பது வாரந்தோறும் சனி ஞாயிறுகளில் சென்னை கொளத்தூர்ல ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும் மீன் சந்தையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சென்னை கொளத்தூர் மீன் சந்தைக்கு வரணுமா? அப்போ ரெட்டேரி ஜங்ஷன் வந்துருங்க. அங்கேருந்து ஒரு ஐந்து நிமிடம் நடைபயண தூரத்தில் நம்ம சந்தை அமைந்திருக்கு. நம்ம சென்னை கொளத்தூர் மீன் சந்தையில் தரமான முறையில் மலிவான விலையில் வண்ண மீன்கள் கிடைக்குது. உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வாங்கவோ இல்லை விற்கவோ இங்கே வந்து வாங்கிக்கலாம். வார இறுதி நாட்களான சனி ஞாயிறுகளில் நம்ம கொளத்தூர் மீன் சந்தை பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடைபெறும். இந்த பதிவில் அனைத்து வகையான வண்ண மீன்களோட பெயர்களும் அதோட விலைகளும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ முழுமையாக பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. அதுவே இந்த பதிவு ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ரெயின்போ ஷார்க்கு அறுபது ரூபா.
ப்ரைஸ் எவ்வளோ சார் அது? அறுபது ரூபா. ஓகே.
ஆமாம்.
பக்கத்தில் இருக்கிறது tiger.
கிரீன் டைகர்
ப்ரைஸ் எவ்வளோ?
எழுபது ரூபா.
ரெண்டு பேரா சார் அது?
ஆமாம்
ஓகே சார். இது ஏஞ்சல்.
ஆமாம்.
ஏஞ்சல் எவ்வளோ வருது?
ரெண்டு ரெண்டு வெரைட்டிஸு எண்பது ரூபா.
இது நாலு சேர்த்து எண்பது ரூபா.
ஆமாம்.
Okay sir.
இது ஓல்டு மாடல், உங்க காலத்தில் வளர்த்துருப்பாங்க. இது பிளாட்டி எண்பது ரூபா.
ரெட் ஆ ரெட் எண்பது ரூபா. ஆ
ஆமாம். இது எண்பது, எழுபது, எண்பது. ஃபைட்ரு எல்லாமே எழுபது.
ஃபைட்டர்லாம் எழுபது எழுபது.
ஆமாம். கப்பீஸு பன்னெண்டு மீன் நூறுரூபா. மூணு வெரைட்டி இருக்கும்.
கப்பீஸில் வந்து உங்ககிட்ட அது இம்போர்ட்டட் வெரைட்டிஸ் இருக்கா?
வரும்ண்ணா, வந்தோடனே காலி ஆகிடும். எல்லாம் பட்டு பட்டு காலி.
எவ்வளோ வரும் அது ஒரு பேர்?
ஒரு பேர் நூற்றி இருபது ரூபா போடுவேன்.
நூற்றி இருபது ரூபா போடுங்க. ஆனால் பட் உடனே காலி ஆயிடுது.
ஆமாம், ரெட்டு வரும். ஆமாம், அதெல்லாம் வந்தேன் பாருங்க. பத்து மாலி அறுபது ரூபா. டிங்க் பைல் டிங்க் பைல் அறுபது ரூபா.
பத்து மாலி அறுபது ரூபா.
ரோசி பார் அறுபது ரூபா. மாப்பு ஆறு மாப்பு நூறுரூபா. நியான் டெட்ரா, நியான் கோரா, ரெட் கோலிஸு அறுபது ரூபா, அறுபது ரூபா, அறுபது ரூபா.
நியான் கோரா இது எவ்வளோ சார்? நியான் கோரா எவ்வளோ? அறுபது ரூபா.
ராம் ரைஸ், ராம் ரைஸ் வந்து நூறுரூபா.
நூறுரூபா. ஆ
பாருங்க, இந்த கோல்டெல்லாம் எண்பது ரூபா.
கொஞ்சம் பெரிய சைஸ் கோல்டா எண்பது ரூபா தானா?
ஆமா, எண்பது ரூபா. பாருங்க, இந்த இந்த ஆஸ்கர் வந்து த்ரீ ஃபிஃப்டி.
கடை டெய்லியும் இருக்குமா சார்?
டெய்லி இருக்கணும் கடை,
இந்த பாக்கெட்டில் போகிறது வந்து நீங்கள் சண்டே மட்டுமா இல்லை எப்பவுமே இருக்குமா? பாக்கெட்டில் போடுறது எப்பவுமே இருக்கும்.
எப்பவுமே இருக்கணும் என்கிட்ட. ஆமா, நான் வந்து எனக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் கட்டி எனக்கு பழக்கம். எனக்கு எப்பவுமே நல்லா இருக்கும் மீன். உள்ள மெயினும் கேஸ் ஃபுல்லாக இருக்கணும், நல்லா தெளிவாக இருக்கணும் மீன். ஆமாம், நான் யூடியூப்லேயே என்ன சொல்றது என்னன்னா, என்னை வந்து பார்சல் போடுன்னு சொல்லாதீங்க.
ஓகே சார்.
ஏன்னா தயவு ஏன்னா பார்சல் நான் போகிறதுக்கு, ஏன்னா கவர் மீன் கொடுன்றாங்க என்ன.
ம்
நான் இது கொடுத்தா எண்பது ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன். இதுக்கு அவங்க பாக்ஸ் போட்டா என்ன ஆகுது, பாக்ஸ் உடைய ரேட்டு இரநூறுவா இரநூத்தி ஐம்பது ஆகுது. அது மாதிரி பண்ணாதீங்க.
ம்
ஒன்று குவான்டிட்டி அதிகமாக கொடுங்க. பாக்ஸ் கொடுத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் இரநூறுவா போனாலும் உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா லாபம் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே. ஆ Okay sir.
ஆமாம்.
ஆ meet எவ்வளோமா வருது பாக்கெட்டில் இருக்குது?
எண்பது ரூபாய் சார்.
எவ்வளோமா?
எண்பது ரூபா.
எண்பது ரூபா. எது எடுத்தாலும் எண்பது ரூபாவா? எல்லாமே எண்பது ரூபா தான்.
பெருசு எண்பது ரூபா, ஸ்மால் சைஸ் எண்பது ரூபா தான்.
ஓகே.
எல்லாம் ஒரே தாய்லாந்து இம்போர்ட்டட்.
தாய்லாந்து இம்போர்ட்டடா?
நல்லா சைஸ் நல்லா பெரிய சைஸாக இருக்குது. எண்பது ரூபா கொடுக்குறீங்க, பரவாயில்லையா?
சொல்லுயா.
நல்லா பெரிய சைஸாக இருக்குல்ல மீன்? எண்பது ரூபா, எண்பது ரூபானா பரவாயில்ல. நூறுரூவாலாம் இருக்குது, எண்பது ரூபா. கலர்ஸும் நல்லா இருக்கு.
இது பிக் சைஸா?
ஆ,
ஆ, இது full tail, full tail.
Full டைலா?
ம் ஆ சரிங்க.
இது எண்பது ரூபா தான்.
இது பேர் மாலி சார்.
ஓகே, ப்ரைஸ் எவ்வளோ வருது?
இது வந்து கவர் எல்லாமே ஹண்ட்ரட் சார். நம்மகிட்ட எல்லா கவருமே ஹண்ட்ரட் தான்.
இங்கே இருக்கு இங்கே இருக்க கவர் எல்லாமே ஹண்ட்ரட் தான், எல்லா மீனுமே.
எல்லாமே ஹண்ட்ரட். ஹண்ட்ரடுக்கு மேலே எதுவும் இல்லை, ஹண்ட்ரட் கீழே இருக்காது.
ஓகே,
இது டைகர், கப்பீஸு, பிளாக் மூர்ஸ், சுபன்கின் கோல்டு, மூர்ஸ்லேயே ஸ்மால் சைஸு, ரோசி பார்பு, மார்ஃபு, பாண்டா மாலி, அப்படி இல்லைன்னா ஆஃப் எல்லோ மாலி, ஏஞ்சல். இதில் மார்ஃப்லேயே வெரைட்டிஸு கலர் கலராக இருக்கிறது. இது வந்து கபுட்டா கார்ப்பு, இது ஸ்கைலெஸ் கார்ப்பு, இது கோல்டு மிக்சடு மூர்ஸு, இது விடோ டெட்ரா. இது ஸ்கேல்லெஸ் கார்ப்லேயே கொஞ்சம் பெரிய சைஸு, டைகர்லேயே கொஞ்சம் பெரிய சைஸ்.
இது எல்லாமே நூறுரூவா தானே சார்? இதுவும் நூறுரூவா தான்.
எல்லாமே நூறுரூவா தான் சார். இது tiger barb, moon tail molly, இது கோராமி, டாஃபி கோராமின்னு வாங்க. இது ஜீப்ரா,
ஓகே சார்.
இது விடோலே வேற கலர்ஸ், அவ்வளோதான்.
உங்கள் கடை நேம் சார்?
பிளஸ்ஸி அக்வேரியம்.
இது என்ன தம்பி, இது என்ன என்ன மீன் போடுறதுலாம்?
இது வந்து ஃப்ளோரானா ரொனா ஆஸ்கர் அதுக்கெல்லாம் போகிறது. ரொம்ப பெரிய சைஸ் இருக்குல்ல, ப்ரெடேட்டர் ஃபிஷ் அந்த மாதிரி.
பெரிய சைஸ் மீனுக்கு. ஆ, ஓகே. எவ்வளோ வருது இது?
இது வந்து அஞ்சு பீஸ் ஐம்பது ரூபா வரும்.
அஞ்சு பீஸ் ஐம்பது ரூபா.
ஆ யூஎஸ்ல ஹியூமன் பீன்ஸை கன்சியூம் பண்ணுறாங்க. அது வந்து இந்த மாதிரி மீல் வார்ம்னு சொல்லிட்டு வரும். இது பவுடராக வரும், லைவாகவும் கன்சியூம் பண்ணுறாங்க. இது சாப்பிடலாம்னு சொல்லிட்டு ஃபுட் டிபார்ட்மெண்ட்டே ஆத்தரைஸ் பண்ணியிருக்கு.
ஓகே. ஆ, இது எவ்வளோ வருது?
இது இருபத்தஞ்சு பீஸ் ஐம்பது ரூபா வரும். இது இங்கே பெட்ஸு பேர்ட்ஸு எல்லாமே சாப்பிடும்.
இருபத் ஓ, பேட்ஸ்க்கும் போடலாம் இது.
ஆமாம், பேர்ட்ஸ் ஃபின்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி காக்டெயில் வரைக்கும் சாப்பிடும்.
ஓகே.
இது பிளட் ஆர்ம்ஸ். இது நார்மலாக ஃபிஷஸ் போடுறது பத்து ரூபா வரும். அதில் பெரிய பேக்கெட் தேர்ட்டி. நைஸ் வாம்.
இது ஒரு பாக்கெட் பத்து ரூபாவா?
ஆமாம்,
பெரிய பாக்கெட் முப்பது ரூபா.
ஆ நைஸ் வாம்னா அதுவும் பத்து ரூபா வரும். இது வினீரியல் கல்ச்சர் ஃபைட்டர் ஃப்ரைஸ்க்கு போகிறது.
இது எதுக்கு?
இந்த பாட்டில் இருக்கிறது வினீரியல் கல்ச்சர் ஃபைட்டர் ஃப்ரைஸ்க்கு போகிறது. ரொம்ப குட்டி குட்டி ஃபிஷ் இருக்குல்ல, பிறந்த குட்டி ஃபிஷ்ஷுக்கான ஃபர்ஸ்ட் ஃபுட்.
ஆமாம். ஓகே.
அடுத்த ஸ்டேஜ்னா டாஃப்னியா. அது அது ரொம்ப சின்ன சைஸில் ஒரு வேர்ம் இருக்கும் மேலே.
இது இது எப்படி லிக்விடாக இருக்குமா இல்லை எப்படி? ஓ,
இங்கே மேலே இருந்து டஸ்ட் மாதிரி கீழே ஃபாலோ ஆகும். அது எல்லாமே வேர்ம்ஸ் தான். ஆயிரக்கணக்கில் வேர்ம்ஸ் இருக்கும் அது உள்ள. ஆமாம், கப்பி மலையெல்லாம் குட்டி போட்டுச்சுன்னா அதுக்கான சாப்பாடு. அடுத்துன்னா அது டாஃப்னியா. அது டாஃப்னியா ஐம்பது ரூபா வரும். அது அடுத்த ஸ்டேஜுக்கு கொடுக்குறது. அது பெரிய கவரில் இருக்கா, அதான் அதில் தெரியும் உங்களுக்கு விசிபிளாக டஸ்ட் மாதிரி இருக்குல்ல, இருபது ரூபா.
அது டஸ்ட் மாதிரி இருக்கு, அதான் அதுவா?
ஆ, அது எல்லாமே வேர்ம்ஸ் தான். கப்பி மலையெல்லாம் குட்டி பிடிச்சுன்னா அது அறுபது ரூபா. கப்பி மலையெல்லாம் குட்டி போட்டுச்சுன்னா அதுக்கான ஃபுட் அது.
இந்த இது இருக்கு என்ன?
இது ஃபாக்ஸ் ஸ்டைல், சும்மா டெக்கரேட்டிவாக போகிறது. அப்புறம் கப்பி கப்பி இருந்ததுன்னா ப்ரீடிங் யூஸ் ஆகும்.
ஓகே, எவ்வளோ வரும் ப்ரைஸ் இது?
இது ஃபிஃப்டி.
ஃபிஃப்டி. இதுவும் ஃபிஃப்டி தான் சொல்லுங்க.
ஆமாம், டாஃப்னியா ஃபிஃப்டி கலர். மொய்னா இல்லை, மொய்னா இருந்தால் ஹண்ட்ரட். அதுலேயே இன்னொரு வேரியன்ட். ஓகே,
எவ்வளோ ப்ரோ?
பத்து ரூபா.
தொட்டாச்சினிக்கு இது ஐம்பது ரூபா. அப்புறம் இது கொடி பிளான்ட். இது வாட்டர் ஃப்ளவர். இது இது கொடி பிளான்ட் வந்து இருபது ரூபாண்ணா.
அது எவ்வளோம்மா? அது பொடி பிளான்ட் எவ்வளோ வருது? இருபது ரூபா தான்.
ஆ, இருபது ரூபா தான்.
சரிம்மா. ஆ,
அப்புறம் இது வந்து இது வந்து இருபது ரூபா தான்.
சூப்பராக இருபது ரூபா வித்தியாசமாக இருக்குது.
ஆ ஆமா, இது ஃபாக்ஸ் ஸ்டைலு.
ஆ, இது எவ்வளோ வருது?
இது முப்பது ரூபா.
முப்பது ரூபா.
அப்புறம் இது டக்வீடு. இது
என்னம்மா இது?
இது பேர் டக்வீடு. எவ்வளவு தண்ணி இருக்கோ அந்த அளவுக்கு நிறைய படர்ந்து வரும்.
டக்வீடு. ஓகே, எவ்வளோ வருது?
அது இருபது ரூபா.
இது இது சொன்னீங்கல்ல, இது என்னது?
ஆமா, இது கொடி பிளான்ட் அது.
இது பெருசாகுமா? இது கொடி பிளான்ட்டு.
ஆ.
Okay okay
இது நம்மளோட கடை. இது வந்து இது பார்த்தீங்கன்னா எல்லா மீனுமே இருக்குது. கோல்டு ஃபிஷ்லேருந்து பார்த்தீங்கன்னா டைகர், ஆஸ்கர், ரெட் பேரட்டு எல்லாமே நம்மக்கிட்ட எல்லா ப மீனும் கிடைக்கும் உங்களுக்கு.
okay sir.
உங்களுக்கு டெட்ராஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, எல்லாமே வியூஸ்லாம் நல்லாயிருக்கும். நீங்கள் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா டென் பீஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் போடுறோம் இது.
ரே ரேட்லாம் எவ்வளோ sir? Red red arts டென் பீஸ் ஹண்ட்ரட் ருபீஸா?
ஆமாம், டென் ருபீஸ். ஆமாம், இது எல்லாமே பார்த்துங்களா.
ஓகே.
இது வந்து பாண்டா மாலிஸ் சொல்லுவாங்க, சாக்லேட் மாலிஸ் சொல்லுவாங்க. இதெல்லாம் இதெல்லாம் எயிட்டி ருபீஸ் போடுறோம். இது ஒவ்வொரு கவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு ரேட் வரும். ஏஞ்சல் ஃபிஷ்லாம் டூ ஹண்ட்ரட் போடுவோம். இது வந்து பெரிய சைஸ்ன்றதுனால டூ ஹண்ட்ரட் போடுறோம். இது வராண்டா லைனர். இதெல்லாம் லைனர்லாம் வராண்டா லைனர். இதெல்லாம் இது எல்லாமே உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி போடுறோம். அது எல்லாமே கவர் தான். எல்லாமே பேர் பேர் போட்டுறோம் எல்லாமே. இது கோய் கார்ப்பு, இதெல்லாம் கோய் கார்ப்ஸ்லாம் வரும். இது எல்லாமே பாருங்கள். இது வந்து கிரீன் கிரீன் டெரர். இது இது பார்த்தீங்கன்னா இது நல்லா இருக்கும். இது சிச்லெட் வெரைட்டிஸ் எல்லாமே இது.
க்ரீன் டெரரா?
ஆமாம், கிரீன் டெரர். இது டெரர் ஃபிஷ். இது இதில் பார்த்தீங்கன்னா சிலது வந்து அம்பு வரும். இதில் பார்த்தீங்கன்னா அம்பு வரும். ஃப்ளோரான் மாதிரி ஹெட்டு வரும் அது.
ஓகே
ஆமாம், கொஞ்சம் சைஸ் பெருசான உடனே வரும் அது. நம்ம ஒரு ஒரு இதுக்கு ஒரு ஒரு மீனுக்கு ஒரு ஒரு வெரைட்டிஸ் இருக்குது அதில். ரேட் வந்து அன்றைக்கி அன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன ரேட்டு வருதோ அதுதான் நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் தான் பண்ணுறது எல்லாமே. நம்ம ஹோல்சேலில் ஆமாம், எல்லா சைஸ் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே, நீங்கள் பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கீங்கல்ல? Okay sir.
எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. இங்கே நம்ம கடை வந்து உள்ளதாக இருக்குங்க. நீங்கள் இங்கே வந்தாலே கிடைக்கும் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு.
ஓகேங்களா? அது
நம்ம சேனல் நேம் சொல்லி வந்தால் நீங்கள் ஏதாவது ப்ரைஸ் கொஞ்சம் கம்மி பண்ண முடியுமா?
ஆ கம்மி பண்ணுவோம் கண்டிப்பாக.
ஆ, நம்ம சேனல் நேம் வந்து Oru Naal Payanam.
ஆ ஓகே ஓகே, நம்ம கண்டிப்பாக பண்ணுவோம்.
நம்ம சேனல் பண்ணால் உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸ் பண்ண முடியுமா?
நம்ம கண்டிப்பாக பண்ண பண்ண முடியும்.
பண்ணி கொடுங்க நீங்கள். Okay sir.
நம்ம கடை வந்து லொக்கேஷன் இங்கே தான், நாகா அக்வேரியம். நம்ம கடை பேர் வந்து நாகா அக்வேரியம்.
ஓகே. ஆ, உங்கள் ஃபோன் மொபைல் நம்பர் சொல்லுங்கள்.
ஆமாம், நீங்கள் இங்கே ஆ double nine four zero two one four nine double one mobile number இது.
ஓகே
நீங்கள் லொக்கேஷன் போட்டாலே வந்துடும். நேராக நம்ம ஷாப் வந்து இங்கே காமிச்சு விட்ருவோம் உங்களுக்கு.
தம்பி, இது என்னப்பா, இது என்ன பேருப்பா? இது சங்கா. இது Helmet எவ்வளோ இது?
Helmet crab. Helmet crab. அது முந்நூறுபா.
பேர் முந்நூறுவாவா? இது தண்ணியில் போடணுமா இப்படி தான் இருக்குமா?
அப்படியே தான் இருக்கும். தொட்டில மண்ணு மண்ணுல போட்டு மண்ணு போட்டு இது மண்ணு தொட்டில வந்து மண்ணு போட்டு விட்டா அது பாட்டில் இருக்கும்.
ஆ, ஒரு கீழே அப்படியே இருக்கும். ஆனால் இது கூட மீனும் போடலாமா?
மீன் போட முடியாது.
மீன் போட முடியாது. இது மட்டும் இது மட்டும் தான் இருக்கும். ஓகே ஓகே. பேர் எவ்வளோ சொன்னீங்க?
முந்நூறுபா.
முந்நூறு. சரி, சும்மா இவை இவையா இருப்பா?
அதுவும் அதே தான், ஹெல்மெட் கிராப் தான்.
ஹெல்மெட்.
அது இப்போ பிக் சைஸு, கடல்ல மட்டும் தான் இருக்கும் அது.
இது எவ்வளோ வருது ப்ரைஸு?
இது ஐநூறுரூவா வரும் பாரு.
பேர் ஐநூறுரூவா. இது எப்படி கடிக்குமா நம்மளை?
ஆ, கட்டிக்கலாம் கட்டிக்கலாம்.
கடிக்கலாம் செய்யாதா?
நம்ம மேலே கை வச்சாலும் உள்ள போயிடும் பாட்டில். நம்ம ஓடினே
இது நத்த தானேப்பா?
Apple snail.
Artist மெயிலா?
Apple snail.
Price எவ்வளோ?
இது ப்ரைஸ் பேர் ஐம்பது ரூபா.
பேர் ஐம்பது ரூபா. பேர் என்ன சொன்னீங்க?
Apple snail.
Office mail. நத்த போல தானேப்பா இருக்குது. நத்த கிடையாது இது. தம்பி, இவன் பேர் என்னப்பா?
டேங்க் கிளீனர்மா.
ஆ, tank cleaner.
Tank cleaner.
Okay okay okay.
ஆ,
ஆ, எவ்வளோ வருது?
அது பேர் நூறுரூபா வரும்.
பேர் நூறுரூவா. இவன் பேர் என்னப்பா?
White tank cleaner.
White tank cleaner.
Helmet crab.
Helmet ஸ்டாப்பா? Price எவ்வளோ இது?
ஆ, இது ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி வரும்.
சின்னதாக இருக்குல்ல? டூ பேர் டூ ஃபிஃப்டியா?
இது பேர் என்ன?
தம்பி, இதே பேர் என்னப்பா?
ஆ, அது பேரா
டப்லாண்ட்ண்ணா.
டப் ஆ டபுள் ஹேண்ட்.
டப்லாண்டு.
எவ்வளோ வருது ப்ரைஸு?
கிராபு.
ப்ரைஸ் வந்து நூறுரூபா வரும்.
நூறுரூபா பேரா?
ஆமாம், பாரு.
நல்ல ஷைனிங்கா இருக்கு.
ஆ,
கடையை ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. இந்த கடையில தான் வாங்கணும். நூற்றம்பது மீன் பல்கா வாங்கியிருக்கோம். மீன் நல்லா குவாலிட்டியா இருக்கு.
ப்ரைஸ் எவ்வளோ வருது? ஆ,
ரெண்டு ரூபாய் ஐம்பது பைசாக்கும் தராங்களாம் மீன். ஆனா அது குவாலிட்டி இருக்காதான், மட்டி மீன் கலந்துருப்பாங்களாம். எந்த மீனும் கலக்காம பியூரா நல்ல கலரா கொடுத்துருக்காங்க.
இவர் தான் அது காரணம். இவர் தான் எனக்கு வாங்கி கொடுத்தாரு மீன். பஞ்சு மிட்டாய் சாப்பிடுவாரு, அவரை நம்பாதீங்க. அவர் பெரிய பண்ணைக்கு சொந்தக்காரரு.
அஜி- அஜித் போல இருக்காரு இப்போ அவரு.
ரிச்சி ஃபார்ம்ஸ் அவரோட ஃபார்ம் பேரு.
பவுலில் இருக்கிறது வந்து Hundred rupees.
Hundred.
Okay sir.
வெளியே கட்டுங்களா அதெல்லாம்?
ஆமாம், வெளியே நம்ம அந்த பாக்கெட்டில் வச்சிருக்கோம் இல்லையா, அது வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும், ஐம்பது ரூபா வரும்.
ஆ, ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா. ஓகேங்களா? அதே மாதிரி நீமா வந்து நீமா ஃபுல் மூணு, நீமா ஃபுல் மூணு வந்து டூ ஹண்ட்ரட் வரும்.
இது வந்து டூ ஹண்ட்ரடா?
ஆ, டூ ஹண்ட்ரட்.
இது என்ன நேம் சொல்றீங்க? Nemo Nemo full moon.
Nemo full moon. ஆமாம், டூ ஹண்ட்ரட்.
இது எந்த கண்ட்ரியில் உள்ளது?
இது பர்ஷியன் கேட்னா. இதில் நம்ம கிட்ட ரெண்டு வெரைட்டி இருக்கு.
ஓகே,
டால் ஃபேஸ் இருக்கு, அது இல்லாமல் பஞ்ச் ஃபேஸும் இருக்கு.
ஓகே. ப்ரைஸ் எவ்வளோ வரும்?
ஸ்டார்டிங் சிக்ஸ் தௌசண்ட்லேருந்து ஒரு எயிட் தௌசண்ட் வரைக்குமே இருக்குண்ணா நம்ம கையில்.
ஓகே,
வேக்சின் போட்டும் கொடுப்போம், வேக்சின் இல்லாமலே கொடுக்குறோம். வேக்சின் என்ன போட்டே கொடுத்துடலாம். உங்க லைஃப் ஸ்பேன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருப்பாங்கண்ணா.
ஃபைவ் இயர்ஸ் இருக்கு.
நல்லா ஃப்ரெண்ட்லி.
என்ன இது, என்ன சொல்றது? உணவுலாம் சாப்பாடு என்ன சொல்கிறாங்க?
ஏன்னா இவங்களை எல்லாமே ட்ரை ஃபுட்டு தான். மியோன்ற ஃபுட்டு கொடுப்போம் இவங்களுக்கு. ட்ரை ஃபுட்டு தான்.
இது சிக்ஸ் தௌசண்ட் நீங்கள் கம்மி பண்ணுவீங்களா? அது ஃபிக்ஸடா கம்மி பண்ணுவீங்களா?
ஆ, கம்மி பண்ணலாம். நான் நேரில் வந்தாங்கன்னா கம்மி பண்ணியே கொடுக்கலாம். கம்மி பண்ணியே கொடுக்கலாம்.
சரி, ஓகே
நம்ம கடை வந்து கரெக்டாக ரேஷன் கடைக்கு ஆப்போசிட்லேயே இருக்கும்.
ஓகே
கடை பேர் வந்து பெட் மாஃபியா வெரைட்டிண்ணா.
பக்கு. ஓகே, ப்ரைஸ் எவ்வளோ சார் வருது?
ஆமாம், இவங்க எயிட் தௌசண்ட் வருவாங்கண்ணா. நல்லா குவாலிட்டியாக இருப்பாங்க.
ஓகே, இல்லை
பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும் உங்களுக்கு.
ஓகே,
இது இல்லாமல் எந்த டாக் வெரைட்டி கேட்டாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
நீங்கள் பண்ணி கொடுப்பீங்க.
அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
இது கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள் அப்படியே.
Nine three six zero eight nine three six zero eight zero two seven four six six Thank you.
Nine nine three six zero eight zero two seven four six. Okay sir. கடை வந்து எப்பவுமே
எப்பவுமே இருக்கும்ண்ணா. செவன் டேஸுமே இருக்கு. நம்ம டைமிங் வந்து டென் டு டென் இருக்குண்ணா.
Ten to ten
Dog food, cat food எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. எல்லா பேர்ட்ஸுமே இருக்கு நம்ம கையில.
எல்லா பேட்சும்.
எக்ஸாட்டிக் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கு நம்ம கையில.
நம்ம எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
கோயம்பேடுலேருந்து வரோம் அங்கிள்.
ஓகே, என்ன மீன் வாங்கியிருக்கீங்க?
ஃபுல் மூணு ஃப்ளக்கார்டு வாங்கியிருக்கோம் அங்கிள்.
எவ்வளோ ப்ரைஸ் எவ்வளோ?
ப்ரைஸ் கம்மி தான், எயிட்டி ருபீஸ் அப்படி ஹண்ட்ரடு அப்படி தான் இருக்குது.
இப்போ உங்கள் ஏரியாவில் கம்பேர் பண்ணும்போது இங்கே கம்மியாக இருக்காங்க.
ஆ, கம்மியாக தான் இருக்குது அங்கிள்.
நீங்கள் ரெகுலராக வந்து வாங்குவீங்களா இல்லை இதான் ஃபஸ்ட் டைமா?
ஆ சார், ரெண்டா ரெண்டாவது வாட்டி அங்கிள் இது.
ரெண்டாவது வாட்டி வருவீங்க.
ம் ஆ இருக்குது, வீட்டில் அதிகமாக இருக்குது.
நிறைய மீன் வச்சுருக்கீங்களா வீட்டில்?
வாங்கி வாங்கி வச்சுருக்கோம்.
சரி சரி சரி.
இப்போ கூட வாங்கியிருக்கோம் அதிகமாகவே.
எத்தனை எத்தனை படிக்கிறீங்க மூணு பேரும்?
நைன்த்து.
மூணு பேருமே நைன்த் தானா?
ஆ
டென்த்தா? ஓகே தம்பி, நம்ம சேனல் oru naal payanam கண்டிப்பாக பாருங்கண்ணா.
சரி. ஆ சரி.
ஓகே ஓகே தம்பி, thank you.